வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிபிசிக்கு இப்போ பலத்த அடி விழுந்துக்கு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியர்களும் பிபிசியை வந்து காரி துப்பிக்கு இருக்காங்க. பகல்காமில் அப்பாவி 26 மக்கள் வந்து இறந்து போனாங்க, தீவிரவாதிகளுடைய கொடூர தாக்குதல், காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்னால. இப்போ பிபிசி அதை எப்படி தெரியுமா செய்தியாக போட்டிருக்காங்க? More than 20 killed after gunmen open fire on tourist in Indian administered Kashmir அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. எனது கன்மென்னா தீவிரவாதி, டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டீங்களா? வார்த்தையை பயன்படுத்த மாட்டீங்களா? அது என்ன கன்மென் அப்படின்னு சொல்லிட்டு பிபிசியை காரி துப்புறாங்க இந்திய மக்கள். அடுத்து இந்தியன் அட்மினிஸ்டர்டு காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன இந்தியா ஆளக்கூடிய காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தை? காஷ்மீர் ஒட்டுமொத்த காஷ்மீரே இந்தியாவோடது தான். அது என்ன இந்தியா அட்மினிஸ்டர்டு காஷ்மீர்? பிபிசியை புறக்கணிக்கணும், பிபிசிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாட்டு மக்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி காஷ்மீர் பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இங்க பாதிக்கப்பட்டவர்கள், இறந்து போனவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபேமிலியை பார்த்து ஆறுதல் கூற காஷ்மீர் போறாராம் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, இறந்து போனவங்களுடைய உடல்லாம் சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டுருச்சு, சொந்த ஊருக்கு போயிருச்சு. இறந்து போன 26 பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் காஷ்மீரை சேர்ந்தவர், உள்ளூர்வாசி. மீதி எல்லாமே இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்க. ஏன்னா சுற்றுலா பயணிகள் தானே போனாங்க. அப்போ அந்த ஒரு நபருக்காக ராகுல் காந்தி காஷ்மீர் பயணம் மேற்கொள்றாரா? ஸோ என்ன பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பைசரன் பள்ளத்தாக்கு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியை சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து விட்டதை காஷ்மீர் அரசு பாதுகாப்பு படைக்கு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் டூரிஸ்டுக்கு அலோ கிடையாது அப்படின்னு பாதுகாப்பு படை சொல்லி வச்சிருக்காங்க. டூரிஸ்டுக்கு பர்மிஷன் கொடுக்காம இருந்துச்சு. ஆனால் கடந்த 20ஆம் தேதி தான், 2 நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த பைசரன் பள்ளத்தாக்கு பகுதி திறந்து விடப்பட்டிருக்கு. லோக்கல் டூரிஸ்ட் ஆபரேட்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்னால திறந்து விடப்பட்டிருக்கு. இதை ஏன் காஷ்மீர் அரசாங்கம் பாதுகாப்பு படைக்கு தெரிவிக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏன் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது ஜம்மு காஷ்மீர் அரசாங்கத்தின் மீது. ஒமர் அப்துல்லாவுடைய ஆட்சி நடந்துக்கு இருக்கு. ஒமர் அப்துல்லாவுடைய தேசிய மாநாட்டு கட்சி இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the parties தான். இப்ப கடுமையாக பாஜக விமர்சனம் பண்றாங்க. மோடி பதவி விலகணும், அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டி கூட்டணியை சேர்ந்த யாருமே ஒமர் அப்துல்லா பதவி விலகணும் அப்படின்னு வாயே திறக்க மாட்டீங்களே, அவர் தானே ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு பல்வேறு உலக நாடுகளுடைய ஆதரவுகள் குவிந்து வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தானுக்கு எந்த நாடுமே சப்போர்ட் பண்றது இல்லை. இன்ஃபேக்ட் பல இஸ்லாமிய நாடுகள் கூட நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கத்தாரா இருக்கட்டும், சவுதி அரேபியாவா இருக்கட்டும், ஏன் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான் கவர்மெண்ட் இந்த பகல்காமில் நடந்த கொடூர தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தாலிபான் கவர்மெண்ட். அமெரிக்கா, ஜப்பான், நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல்வேறு நாடுகளுடைய தூதர்கள் இருக்காங்களே, அந்த தூதர்களை அவசரமாக கூப்பிட்டு அவங்க கிட்ட சில ஆலோசனைகள் வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகளுடைய தூதர்கள் அவசரமாக வரவழைக்கப்பட்டு ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. America, Japan, Russia, Israel, England, Italy, பல்வேறு உலக நாடுகளுடைய தூதர்களோட ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு. பல உலக நாடுகளுடைய பாராளுமன்றத்தில் இந்த பகல்காம் கொடூர தாக்குதலை கண்டித்து தீர்மானம்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அர்ஜென்டினா பாராளுமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒட்டுமொத்த உலக நாடுகளுடைய சப்போர்ட் நம்ம இந்தியாவுக்கு இருக்கு. மோடியுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த வெற்றியை அதை நான் பார்க்குறேன். மோடி வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுகிட்டே இருக்காரு அப்படின்னு இந்தி கூட்டணி கிண்டல் பண்ணுவாங்களே, எதுக்காக வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டாரு? இதுக்காக தான். இப்போ ஒட்டுமொத்த உலக நாடுகளும் நம்ம இந்தியாவுடைய பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு நம்ம பிஎம்க்கு ஃபோன் பண்ணி ஃபுல் கோஆபரேஷனாக நாங்கள் கொடுக்குறோம், முழு ஆதரவை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நேதன்யாகு நம்ம பிஎம் மோடிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ட்ரம்ப் இந்த இன்சிடென்ட் நடந்த முத நாளே ட்ரம்ப் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இதுதான் நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. அதனால தான் சசி தரூர் பாராட்டுறாரு. ஏன் பாராட்டுனீங்க அப்படின்னு இந்தி கூட்டணி கேள்வி கேட்கறாங்க. நான் எல்லா நேரமும் காங்கிரஸ்காரனா இருக்க முடியாது, நல்ல விஷயம் நடந்துச்சு, டிப்ளமசி வெளியுறவு கொள்கை நல்லா இருக்கு அப்படின்னா நான் பாராட்ட தான் செய்வேன் அப்படின்னு சசி தரூர் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ சைனா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக வந்துருமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. என்னுடைய கணிப்புப்படி பாகிஸ்தான் இப்போ தனித்து விடப்பட்ட நாடாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சைனா கூட சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா அமெரிக்கா சைனா இடையே மிகப்பெரிய ஒரு வர்த்தக போர் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த போரை சமாளிக்க சைனாவுக்கு இந்தியாவுடைய சப்போர்ட் தேவை. அதனால தான் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடை மோடியுடைய தலைமையில் நடத்தக்கூட நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால சீனாவுக்கு இந்தியாவுடைய தேவை இருக்கிறதுனால பாகிஸ்தானை தனித்து விடப்பட்ட ஒரு நாடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீனாவுடைய சப்போர்ட் பாகிஸ்தானுக்கு இருக்காது அப்படிங்கிறதான் தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில ஒரு போஸ்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு சோசியல் மீடியால. போன வருஷம் 2024 4ஆம் மாசம் அந்த போஸ்ட்டை வந்து ருத்ரகரன் பிரதாப் அப்படிங்கிற நபர் போஸ்ட் பண்றாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஜோசியப்படி செவ்வாய் மகாதசா வந்து நடக்கிறதுனால லேண்ட் ரிலேட்டட் இஷ்யூலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சால்வ் ஆக போகுது. 2025 ஏப்ரல்ல இருந்து 2025 செப்டம்பருக்குள்ள பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவுடைய கண்ட்ரோலுக்குள்ள வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் அந்த ருத்ரகரன் பிரதாப் அப்படிங்கிறவர் பதிவு போட்டிருக்காரு. அவர் போட்ட மாதிரியே இப்ப விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது ஏப்ரல் மாசமா POK மீட்கப்படணும், இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு சூழல் நிலவிக்கு இருக்கா. இதுதான் சரியான தருணம். எல்லா நாடும் நம்ம இந்தியா பின்னாடி நிற்கிறாங்க. பாகிஸ்தான் மீது அட்டாக் நடத்தி பிஓகேவை மீட்கணும் அப்படின்னு இந்திய மக்களும் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. பார்க்கலாம், அந்த ருத்ரகரன் பிரதாப் சொன்ன மாதிரி செப்டம்பர் 2025க்குள்ள பிஓகே நம்ம நாட்டுக்குள்ள முழுமையாக வருதா, நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். வந்தா அதை விட சந்தோஷம் வேற எதுவும் கிடையாது இந்திய மக்களுக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.